திராவிடம் தமிழர்களை படிக்க வச்சது படிக்க வச்சதுன்னு திராவிட கழகத்தை சார்ந்தவர்களும் திமுகவுடைய ஒட்டுண்ணிகள் சொம்புகள் எல்லாம் தூக்கிக்கிட்டு அலைவாங்க. திராவிட பெருமையை பேசிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு என்ன ஒரு கேள்வி எழும்புது அப்படின்னா, தமிழர்களை படிக்க வச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, தமிழர்களை படிக்க வச்சது திராவிடம் தான் சொன்னவங்க, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை படிக்க வைக்கல அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். எதற்கெடுத்தாலும் திமுக, திராவிட கழகங்கள் தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் இல்லைன்னா தமிழர்கள் படிச்சிருக்க முடியாது, டவுசர் மாட்டிருக்க முடியாது என்றெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை படிக்க வச்சதா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழும்புது. ஏன் அப்படின்னா, இன்றைக்கு ஒரு மணி அளவுக்கு மேலே ஊடகங்கள் எல்லாம் ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கு. திருச்செந்தூரில் seeman போட்ட கூட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு தமிழில் குடமுழுக்கு செய்வதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது அரசாங்கம் என்று ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கு. ஊடகங்கள் எதற்காக பரப்பப்படுது அப்படின்பதை தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. ஏன்னா தமிழ்நாட்டில் tamil கடவுள் tamil murugan அவர்களுக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்தவில்லை என்றால் திருச்செந்தூரில் நான் வந்து முத நாளே படுத்துருவேன், ஒட்டுமொத்த தமிழர்களும் அங்கே வந்துடணும் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் அறைகூவல் விட்டிருந்தாங்க. அதனுடைய தாக்கமாக இது போன்ற கூட்டங்கள்லாம் வந்து சேர்ந்துடக்கூடாது, tamil தமிழர்கள் பேசக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, திராவிடம் தோத்து விடக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு ஒரு அறிவிப்பை பரபரப்பாக எழுப்பியிருக்கிறது. நம்ம ஏன் தமிழ்நாட்டினுடைய முதல்வரை படிக்க வைக்கல திராவிடம் அப்படின்னு சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, அண்ணன் seeman அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. திருச்செந்தூரில் 14ஆம் தேதி கூட்டம் போட்டு, இந்த கூட்டம் எதற்குன்னா திருச்செந்தூரில் மட்டும் நீங்கள் பண்ணணும் தமிழில் குடமுழுக்கு அப்படின்னு சொல்லலை. அதுவும் திடீர்னு போய் அண்ணன் seeman அவர்களை இந்த கோரிக்கையை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணலை. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் கோயிலில் tamil கடவுளுக்கு நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலில் கூட நீங்கள் தமிழில் தான் குடமுழுக்கு செய்யணும் என்று naamthamizharkatchiயின் வீரத்தமிழர் முன்னணி ஒரு வழக்கை தொடுக்குது. ஐயா பெ. மணியரசன் அவருடைய அமைப்பு ஒரு வழக்கை தொடுக்குது. அதனுடைய வெற்றியாக தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட்டது தஞ்சை பெரிய கோயிலில். 1500 ஆண்டுகள் முற்பட்ட ஒரு ஆலயம் அது, ஒரு கோவில். அதனுடைய தொடர்ச்சியாக tamil கடவுள் என்று வரலாற்றால் சொல்லப்படக்கூடியது tamil கடவுள் murugan என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயங்களில் tamil கடவுள் தமிழர்கள் நாங்கள் கட்டப்பட்ட கோயிலில் தமிழில் குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வந்துருக்காங்க. அதுவும் திமுக ஆட்சியில் வந்துற பிறகு நம்ம வம்படியாக போய் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. நம்ம தைப்பூசத்துக்கு விடுமுறை இல்லை, அரசு விடுமுறை இல்லை. இங்குள்ள மற்ற மாநிலத்தவர்கள் வந்து வாழும் பொழுது அவர்களுடைய நிகழ்வுகளுக்கு அரசு விடுமுறையெல்லாம் இங்கே கொடுக்கப்படுது. தைப்பூசத்திற்கு அரசு விடுமுறை இல்லை என்று ஐயா எடப்பாடி இருக்கும்போதே அண்ணன் seeman அவர்கள் மனுவாக கொடுத்து அது நிறைவேற்றப்பட்டது.
நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, திருச்செந்தூர்ல அண்ணன் 14ஆம் தேதி கூட்டம் போட்டு தமிழில் குடமுழுக்கு நடத்தியாக வேண்டும், தமிழ் murugan tamil தெரியாதுன்னு நீங்க சொல்றீங்க, தமிழ்ல தான் குடமுழுக்கு இருக்கணும், அப்படி இல்லை அதை அரசு ஏற்காத பட்சத்தில், அதை செயல்படுத்த முடியாத பட்சத்தில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, முத நாள் நைட்டு வந்து படுத்துருவேன், ஒட்டுமொத்த தமிழர்களும் நாமெல்லாம் வந்துடணும், 1000 அடிகளார்களை வச்சு நம்ம தனியாக ஓதுவோம், tamil கடவுளுக்கு tamil murugan உக்கு எந்த பக்கம் murugan இருக்கான்னு அன்றைக்கு தெரிந்துவிடும் என்று அண்ணன் seeman அவர்கள் அறைகூவல் விட்டிருந்தாங்க. மிகப்பெரிய கூட்டத்தை போட்டிருந்தாங்க. அந்த கூட்டமே பெரிய தடைகளை தாண்டி தான் நடத்தப்பட்டதுன்னு வச்சுக்குவோம், நடந்தது. ஏன் நம்ம சொல்றோம்னா, ஒரு மணி நேரம் அண்ணன் seeman அவர்கள் tamil கடவுளை பற்றியும் tamil murugan ஐ பற்றியும் tamil குறித்தும் பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு காது கேட்கலையா? இல்லை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு 1000 வேலை இருக்கும், அவர் இந்த காணொலியை பார்ப்பதற்கு நேரம் இல்லை, எழுதி கொடுத்தவன் எதுவும் சரியாக எழுதி கொடுக்கலையா, இல்லை இவருக்கு படிக்க தெரியான்னு தெரில. இன்னைக்கு ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க, தமிழில் குடமுழுக்கு நடத்தப்படும் அப்படின்னு. செய்தி ஊடகங்கள் பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்கு. இதனால என்ன கட்டுப்படுத்த முடிவு பண்றாங்கன்னா, தமிழர்கள் அங்கே ஒன்று கூடுவதை tamil கடவுள் murugan அந்த நாளில் ஒன்று கூடிடக்கூடாது, மற்ற நாள்கள் ஒன்று கூடுறது சிக்கல் இல்லை, அந்த நாளில் ஒன்று கூடி தமிழில் குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று திராவிடத்தை எங்கள் செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னா மிகப்பெரிய அவமானம். 60 ஆண்டு காலமாக திராவிடம் பேசிக்கிட்டு இருக்க இவங்களுக்கு அரசியலில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக அனாதையாக்கப்பட்டுருவாங்க. தமிழர்கள் தமிழர்கள் தமிழர்கள், நாம தான் தமிழர்கள், நாங்கள் தான் உங்களை படிக்க வச்சோம்ன்ற போர்வையில் இருந்த திராவிடம் வெளுத்து விடும். அங்கே போடுகிற அந்த தமிழில் குடமுழுக்கு செய்கிறாங்க இல்லையா, அந்த குடமுழுக்கு தண்ணீர்ல இந்த தமிழர் நாங்கள் தமிழர் என்று சொல்லி கொண்டிருக்கிற இந்த திராவிடத்தினுடைய நரிகளுடைய வேஷம் கலைஞ்சிரும் என்று தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இன்னைக்கு ஒரு அவசரமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க, தமிழில் குடமுழுக்கு செய்யப்படும், தமிழில் குடமுழுக்கு செய்யப்படும் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொன்னாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? அரசாங்கம் வந்து என்ன சொல்லுதுன்னா, தமிழ்லாம் குடமுழுக்கு இல்லை, மேலோட்டமாக தமிழில் குடமுழுக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் படித்து பார்த்தா அந்த பூஜை செய்வாங்க இல்லையா, கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த கலசம்லாம் வச்சு பூஜை பண்ணுவாங்க கீழே. அந்த அது என்ன சொல்லுவோம், ஒவ்வொரு ஊருக்கேற்ற மாதிரி ஒன்று சொல்லுவோம். அந்த பூஜை பண்ணுறதுக்கான அந்த கட்டையெல்லாம் கட்டி கீழே ஓமம் வளர்ப்பாங்க, மந்திரம் போடுவாங்க, வளர்ப்பாங்க இல்லையா. அந்த இடங்கள்ல இந்த குறிப்பிட்ட நேரங்களில் தமிழில் நீங்கள் மந்திரம் ஒதுக்கிங்க, பாடிக்கிங்க அப்படின்னு ஒரு நேரத்தை கொடுத்துருக்கு. நம்ம இதை படிக்கும்போது எனக்கு என்ன வந்துச்சுன்னா, நடிகர் செந்திலுடைய காமெடி வந்துச்சு. கரகாட்டக்காரன் படம்னு நினைக்கிறேன். இங்கே வாடா அப்படின்னு சொல்லி நடிகர் கவுண்டமணி காசு கொடுப்பாங்க. போயிட்டு பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு. எத்தனை பழம்? 2 பழம் வரும். காசு கொடுத்தியா? கொடுத்தேன். எத்தனை பழம் கொடுத்தான்? 2 பழம் கொடுத்தான். ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று எங்கேன்னு கவுண்டமணி கேள்வி கேட்பாங்க. அந்த இன்னொன்று தான் இது அப்படின்னு சொல்லுவாப்புல. இதை ஒன்று முழுங்கிருவாப்புல. ஆனால் கேட்பாப்புல, எவ்வளோ காசு கொடுத்தேன்? ஒரு 2 ரூபா கொடுத்திக்க. எத்தனை பழம் வாங்கினேன்? 2 பழம் வாங்கினேன். ஒன்று இங்கே இருக்குது, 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 இங்க இருக்கு, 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 இங்க.
இங்க இருக்கு, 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 இங்க
தெளிவா இருந்துக்கணும். உன்னுடைய ஆலயத்துல உன்
இங்க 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 இங்க
நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும்.